ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Mathan. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸில் இருக்கிற டிப்ஸ் ஃப்ராங்கி அப்படின்ற கடைக்கு தாங்க வந்திருக்கோம். அண்ட் இங்கே வெஜ் அண்ட் நான்வெஜ்ஜில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் இது இருக்குது. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, நைன்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா எக்கு, சிக்கன், ஷெஸ்வான், பட்டர் நிறையா இருக்குது. அதே மாதிரி வெஜ்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா வெஜ்ஜு, சீஸு, டவா, கோபி நிறையா இருக்குது. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைனஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் முன்னக்கூட்டியே சொன்னீங்க அப்படின்னா உள்ளே ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. சீஸ் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் அங்கே எல்லாமே செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சதை ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, டேஸ்ட் பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே வேறு லெவலில் சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இந்த அளவு டேஸ்ட் இருக்குன்னு எதிர்பார்க்கல. ஸோ நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு சிக்கனும் அவங்க ஒரு வெஜ்ஜும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உண்மையிலே வெரைட்டியில் சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் சூப்பராகவே அதை உள்ள ஸ்டஃபிங் பண்ணி மேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் ரெண்டுமே மைனஸோடு ஆட் பண்ணியிருந்தோம். சாப்பிடும்போது உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவல் இருந்துச்சு. நீங்கள் ஆல்ரெடி இங்கே சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் எப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் சாப்பிடவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே ஒர்த்தாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK Mathan Speaks support பண்ணுங்கள். பாய்.